தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். தவக்காலத்தின் நான்காவது வாரத்தில் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். அபரிவிதமாக இதோ இந்த வாரத்தை இறைவன் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கின்றார். இன்றைய நாளிலும் கூட நாம் திருவழிபாட்டில் பக்தியான முறையில் கலந்து கொள்ள நமக்கு வாய்ப்பு வசதிகளையெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து இந்த இரவு வேளையிலும் அவர் பாதத்தில் ஒன்று கூட்டியிருக்கின்றார். நன்றி கூறுவோம். சிறப்பாக இந்த திருவருகை கால இந்த தவக்காலத்தின் நான்காவது வாரமானது அகமகிழ்வின் ஞாயிறாக கொண்டாடப்படுகின்றது. ஆம், நமக்காக ஒருவர் இருக்கிறார், நமக்காக தன் உயிரை கொடுக்க ஒருவர் இருந்து நம் பாவங்களிலிருந்து நம்மை மீட்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சியை நாம் இந்த நேரத்தில் நம்மிலே இரட்டிப்பாக்க தாய் திரு அவை நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. தானம், தவம், தர்மம் என அனைத்திலும் நாம் இறை உறவை, மனிதர்களின் அயலார் உறவை, நம் உறவை மேன்மைப்படுத்த இந்த தவக்காலத்தின் பல்வேறு தவ முயற்சிகளை நாம் மேற்கொள்ள ஆசிர்வதித்து நம்மை அவர் பாதையில வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றார். எனவே ஆண்டவருக்கு நெஞ்சார நன்றி கூறுவோம். இன்னும் அவரது ஆசிருக்காக, அருளுக்காக நம்மை நாமே முழுமையாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரின் அருட்பெரும் காவல் நம்மை தொடர்ந்து வழிநடத்தி பாதுகாக்கிறது, நம்மை இன்னும் ஆசிர்வதிக்க காத்து கொண்டிருக்கின்றது என்ற உணர்வோடு அவர் பாதத்தில் இரண்டர கலந்தவர்களாய் இந்த இரவு அர்ப்பண செபத்தில் முழுமையாக ஈடுபடுவோம். ஆண்டவரின் ஆசீரை நாம் பெற்ற நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட எல்லா மக்களுக்கும் அனுப்புவோம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 8, இறை திருவசனம் 17. ஆண்டவருக்காக நான் காத்திருப்பேன், அவர் மேல் என் நம்பிக்கையை நிலைநிற்கச் செய்வேன்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் அளவு கடந்த விதத்தில் பேரன்பையும் பேரிரக்கத்தையும் பொழிந்து எங்களை காத்து வருகின்ற மூவர் இறைவா, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் நீர் எமக்கென்று கொடுத்த இந்த அருளான ஆசீரான ஞாயிறு கடன் திருநாளை உமது ஆசீருடன் தொடங்கவும், இந்த நாள் முழுவதும் உமது அருள் வரங்களால் எங்களை நிரப்பி உமது திட்டத்தின்படி எம்மை வழி நடத்தியதற்காகவும் நெஞ்சார உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இதோ நாங்கள் மேற்கொள்ள இருக்கின்ற இந்த இரவில இருளின் சக்தி எம்மை அணுகாதவாறு பேரொளியான நீரே எங்களின் அரணும் கோட்டையுமாய் அடைக்கல பாறையுமாய் காக்க இருப்பதை எண்ணி வியந்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் ஒவ்வொருவர் அருகிலும் அமர்ந்து எங்கள் ஒவ்வொருவரின் கரங்களையும் பிடித்து எங்களை உமது மடியிலே தாளாட்டி சீராட்டி காத்து வந்த தகப்பனே, எங்களது வீடுகளையும் ஊரையும் உம் தூதர்களை கொண்டு பாளையம் இறக்கி வழி நடத்தியமைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் நீரே எம்மை காக்கின்ற கரமாக, வழி நடத்துகின்ற ஆயனாக, உற்சாகப்படுத்துகின்ற தோழனாக இருந்து எம்மை ஆசிர்வதித்தீர நன்றி ஆண்டவர. எங்களது உடல், உள்ளம், ஆவி என அனைத்தையுமாய் உம்மிடத்தில் ஒப்பு கொடுத்து எழுந்த அந்த நொடி பொழுதிலிருந்து இந்த நொடி பொழுது வரையிலும் உமது பேரன்பை எங்கள் மீது பொழிந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது கண்களும் எந்நேரமும் எம்மை நோக்கிய வண்ணமாய் இருந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. பலவீனர்களாகிய நாங்கள் உமது வழியை விட்டு தவறும் வேளையில எங்கள் உள்ளத்திற்கு உணர்த்தியமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். சரியான பாதையிலே செல்ல நல்ல அறிவையும் ஞானத்தையும் ஆற்றலையும் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எண்ணங்களையும் உள்ளத்து உணர்வுகளையும் ஆய்ந்தறிபவர எங்களது இதயத்திலே நாங்கள் நல்லதையே நினைக்க, நல்லதையே செய்ய, நல்லதையே பதிய வைக்க ஆற்றலை கொடுத்து கொண்டிருந்தவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் இதயத்திலே புதுப்பித்து உமது கட்டளைகளை பதித்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரை. உம் கட்டளைகள் காட்டும் வழியில வாழ்வு பயணத்தை அமைத்திட ஏற்ற முறையில உமது பரிசுத்த வான தூதர்களை, பரிசுத்த புனிதர்களை, உமது பரிசுத்த கரத்தை எங்கள் மீது நீர் நீட்டி வழி நடத்தியமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். காண இயலாத விதத்தில் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்தி வருகின்ற பரலோக பிதாவே, இதோ சிறப்பாக இந்த இரவு வேளையை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. மறுநாள் தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது திருச்சித்தம் அந்த பிள்ளைகளிலே நிறைவேற நீர் ஆற்றலை கொடுப்பீராக, சக்தியை கொடுப்பீராக, உமது தயவை பொழிவீராக ஆண்டவரே. உமது இரக்கத்திற்காக இறைஞ்சி நிற்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை, சிறப்பாக தேர்வினை எதிர்கொண்டிருக்கின்ற எல்லா பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களிலே நாங்கள் முழுமையாக அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவானது அந்த பிள்ளைகளுக்கு அருளையும் ஆசீரையும் நிறைவாக கொடுக்கின்ற இரவாக அமையவும், இன்னும் பயணம் செய்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்ற இரவாகவும், மருத்துவமனைகளிலே நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நலம் தருகின்ற இரவாகவும், இப்படியாக பல்வேறு சூழலில் தவிக்கின்ற எல்லா பிள்ளைகளுக்கும் அவர்கள் விரும்பிய இரவாகவும் அமைய நீர் அருள் புரிந்து ஆசிர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையில வெறும் கையான நாங்கள், வெறும் களிமண்ணான நாங்கள் இதோ குயவனாகி உமது கரங்களிலே இருக்கின்றோம் என்ற உணர்வோடு இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.